தமிழ் பழமொழி. ஆடத் தெரியாதவள் கூடம் கோணல் என்றாளாம். இதன் பொருள், சரியாக நடனம் தெரியாத ஒரு நடனமாது அரங்கத்தில் ஏறி ஆடப்போகிறாள். அவளுடைய மனதில் பயம் தொட்டுவிட்டது. தன்னுடைய ஆட்டத்தில் பிறர் குறை கண்டு கொண்டால் என்ன செய்வது என்று சிந்திக்கிறாள். தனது நடனக் குறையை நன்குணர்ந்து திருத்திக் கொள்ள முற்படாத அவள், நடன அரங்கம் சரியில்லை, ஆகவே என்னால் சரிவர ஆட முடியவில்லை என்று சொல்கின்றாள் என்பது இப்பழமொழியின் மேலோட்டமான பொருள். ஆனால் இந்த பழமொழி நமக்கு புகட்டும் பாடம்தான் என்ன? சிலர் தங்கள் திறமையின்மையை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். தங்களுடைய குறைகளை ஒப்புக்கொள்ளாது அதற்கு வேறு காரணங்களை கூறுவர். தங்கள் குறைபாட்டுக்கு மற்றவர் மீது பழி சுமத்துவர். இதன் மூலம் தங்கள் தகுதியின்மையை, குறைபாட்டை மறைத்துக் கொள்ள முற்படுவர். இப்பழமொழி தன் குறையை உணராமல் பிறரை குறை சொல்பவர்களைப் பற்றி நன்கு சிந்திக்குமாறு நம்மை தூண்டுகிறது. ஆடத் தெரியாதவள் கூடத்தை மட்டும் குறை சொல்கிறாள் என எடுத்துக்கொள்வதோடு மட்டும் நாம் நின்றுவிடக் கூடாது. கூடத்தை குறை சொல்பவளையும் குறை சொல்கிறது இப்பழமொழி. இதன் மூலம் இப்பழமொழி நமக்கு நல்லதோர் பாடம் புகட்டுகிறது. தன்னுடைய குற்றங்குறைகளை உணராமல் சூழ்நிலைகளையோ மற்றவர்களையோ குறை சொல்லிக் கொண்டிருப்பது கூடாது என்ற நல்ல பண்பை நமக்கு உணர்த்துகிறது. எவர் மீது குறை சொல்லலாம் என்று தேடிக் கொண்டிருப்பதை விடுத்து நமது குறைகளை உணர்ந்து நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். பிறர் மீது பழி சுமத்துவதை விடுத்து நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற நல்ல பண்பை இப்பழமொழி நமக்கு புலப்படுத்துகிறது.